அவர்களினுடைய பேர் ஆதரவோடு, மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. வாசன் அவர்களுடைய பேராதரவோடு மற்றும் பல்வேறு கூட்டணி கட்சிகள், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய ஆதரவோடு, திரு தேவநாதன் யாதவ் ஐயா அவர்களுடைய ஆதரவோடு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீட்பு கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா திரு ஓ.பி. பன்னீர்செல்வம் ஐயா அவர்களோடு ஆதரவோடு மற்றும் திரு ஜான்பாண்டியன் ஐயா அவர்களோட ஆதரவோடு, திரு செல்வகுமார் ஐயா அவர்களுடைய ஆதரவோடு, பல்வேறு கட்சிகளுடைய ஆதரவோடு இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டுக் கொள்கிறோம். இது வளர்ச்சி திட்டங்களுக்கான ஒரு தேர்தல். 5 வருட காலம் இந்த தொகுதியில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைவருக்கும் இலவசமாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். இலவசமாக கழிப்பறை வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வங்கி கணக்கு துவக்கப்பட்டிருக்கிறது. தொழில் துவங்குவதற்கு 10,000 முதல் 5 லட்சம் ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவ வங்கியில பிழையில்லாத கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு 1 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. கல்வி உதவித்தொகை கூட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற நலத்திட்டங்கள் இன்றைக்கு முழுமையாக இருந்தாலும் இது அனைத்தும் இந்த தொகுதி மக்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தொகுதி முழுக்க நான் வரும்போது சென்று வரும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மக்களிடத்தில் கேட்டிருக்கிறேன். பிரதமர் அவர்கள் இலவசமாக அரிசி கொடுத்திருக்கிறார்கள், வீடு வீட்டுக்கு இலவசமாக தண்ணீர் குழாய் போட்டு கொடுத்திருக்கிறார்கள், ஆனால் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு கூக்குரல் மட்டும் கேட்டுக் கொண்டிருக்கிறது எனது சகோதரர்களே. அதற்கு காரணம், கடந்த 5 வருட காலம் மட்டுமல்லாமல் 15 வருட காலமாக இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றவர்கள் மக்களுக்குரிய நலத்திட்டங்களை பற்றி ஏதாவது கவனித்தார்களா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அவர்கள் பாராளுமன்றத்திலே சென்று பஜ்ஜி, சொஜ்ஜி, டீ, வடை, காபி மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுவதாக தெரியவில்லை. ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள், ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். ஒரு விவசாயினுடைய மகனாக ஒரு விவசாயம் செய்பவர்களுடைய கஷ்டம் என்னவென்று தெரியும். தொழில் முதலீடு செய்து தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்களுடைய கஷ்டம் என்னவென்று தெரியும். உங்களோடு உங்களாக சேர்ந்து பயணிப்பதற்கு ஒரே ஒரு முறை தாமரை சின்னத்தில் முத்திரையிட்டு ஒரு வாய்ப்பினை தாருங்கள். எத்தனையோ நலத்திட்டங்கள் கொடுத்திருந்தாலும் அத்தனை நலத்திட்டங்களில் ஊழல்வாதிகளாக மாறி இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணவம், அகங்காரம், அதோடு கூட மட்டுமல்லாமல் தொழிலாளர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கும் தொழில் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு இல்லாத, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை விரட்டி அடிப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம் என்பதை நாம் அனைவரும் மறந்துவிடக்கூடாது.
ஒரே ஒரு முறை வாய்ப்பு தருங்கள். தோளோடு தோளாக உங்களோடு கடைசி வரைக்கும் நின்று மக்களுக்கான பணியை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இது தொழில்துறை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலே அற்புதமான ஒரு தொகுதி திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. நரேந்திர மோடி அவர்கள் 1.5 மணி நேரம் அவர்களோடு நாங்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது முழுக்க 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 தமிழகத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார். எனது அருமை அன்பு சகோதரர்களே, அவரிடத்தில் நிறைய திட்டங்கள் உண்டு. தமிழகத்தை முன்னேற்றுவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவே உங்களிடத்தெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, ஒரே ஒரு முறை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சின்னமான தாமரை சின்னத்திற்கு ஒரே ஒரு முறை வாக்கை தாருங்கள். இந்த தொகுதியினுடைய தலையெழுத்தை முழுவதுமாக மாற்றி காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், மக்கள் சின்னம், வெற்றியின் சின்னம்.
வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவிக்கிறார். அண்ணன் ராம அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவிக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் நகர செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நகர செயலாளர் MS Rama அவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். அமமுக பகுதி செயலாளர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். ஜானகிராமன் bjp மண்டல செயலாளர் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் பாலா அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
நிறுத்தாதடி, நிறுத்தாதடி. பார்க்கலாம் யார் வேகமா அடிக்கிறீங்க. அதிக தேங்காய் யார் உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு. போடு போடு.
அமமுக வட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் ஆறுமுகம் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவிக்கிறார்.
மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் சகோதரர் மகேஷ்குமார் அவர்கள் வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். மாதவரம் பகுதி மக்களே, உங்கள் பொற்பாதங்களை தொட்டு மாதவரம் bjp Janakiraman அவர்கள் மாதவரம் செயற்குழு உறுப்பினர், சென்னை மேற்கு மாவட்ட செயலாளரை மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
அடுத்தது மாதவரம் 27வது வட்ட செயலாளர் சகோதரர் ஆறுமுகம் அவர்கள் சாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். மாதவரம் பிரகாஷ் அவர்கள் வேட்பாளருக்கு சாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். ஸ்ருதி மணி அவர்கள் வேட்பாளருக்கு சாலை அணிவித்து வட்ட செயலாளர் சாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். நான் போறேன். இந்தாங்க.